மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆங்கில மாதத்தை பொறுத்தவரையிலும் ஆகஸ்ட் மாதம் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல மேஷ ராசி. இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் சூரியன் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் ஆதரவாகவே இருக்காங்க. தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறதுனால திருப்திகரமாகவே இருக்கும். சுக்கிரன் புதன் சஞ்சரிக்கிறதுனால சூழ்நிலை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். பழைய கடன்கள்லாம் அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. லாபஸ்தானத்தில் சனி பணவரவுக்கு வைத்து வழிவகுத்து நல்ல பலனை தருவார். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஜீவனகாரனான சனி சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். குரு சனி இருவரின் சுபபலன் காரணமாக சாதகமாக இருக்கும். சுக்கிரன் பலமாக உள்ள இம்மாசத்துல பக்தியாதிபதியான குரு பகவானோட தனஸ்தானமாகிய ரிஷபராசியில சஞ்சரிக்கிறதுனால லாபம் உறுதி. மனசுல ஏற்பட்ட அச்சம் குழப்பம் நீங்கும். வழக்குகள் இருப்பின் அவற்றிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். இடையூறுகளை விலகும். விரயஸ்தானத்துல ராகு பணம் விரயமாகும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். பண வரவுகள் மிக தாராளமாக இருந்து குடும்பத்துல மகிழ்ச்சியும் பூரிப்பும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு விரும்பிய இடமாற்றங்களும் கிடைக்கும். கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும். மனக்குழப்பங்கள் எல்லாம் விலகி மன நிம்மதி ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோடு இருந்த மோதல் போக்கு விலகும். விரயத்திற்கேற்ற தனவரவு உண்டு. திருமணம் போன்ற காரியங்கள் நடைபெறும். மேஷத்திற்கு அஞ்சாவது வீட்டில் புதன் வக்கரமாகி இருக்கா. அனைத்து துறைகளிலும் நல்ல வெற்றியை பெறுவார்கள். தொழிலில் நல்ல பாராட்டு கிடைக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ராசிக்கு 2ல செவ்வாய், 4ல சூரியன் சாதகமின்றி சஞ்சரிக்கிறதுனால தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முன்கோபத்தை சற்று குறைத்து கொண்டு அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சித்தும் நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது நடைபெறும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாய்ப்பு அதிகம் இருக்கு. பொருளாதார நிலை திருப்தி காணப்படும். புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வாகன வசதி பெருகும். உத்தியோகத்தில் தைரியமாக முடிவுகள் எடுப்பீங்க. வரவேண்டிய பணம் வந்து சேரும். வீடு கட்டும் திட்டம் பலிதமாகும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. மேஷராசியை பொறுத்தவரையிலும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் அருகில் உள்ள ஒரு கோவிலில் போயிட்டு விளக்கேற்றி வச்சு வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி பித்ருக்களை நினச்சி எள்ளு கலந்த சாதம் காய்க்காய்க்கு வச்சு நித்தியமும் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும்.